Coolie August 14ஆம் தேதி உலகம் முழுக்க ரிலீஸ் ஆகக்கூடிய பேன் இண்டியா படம். அதாலேயே பேன் இண்டியா நட்சத்திரங்களும் இந்த படத்தில் இருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது தமிழுக்கு super star rajinikanth மற்றும் sathyaraj, தெலுங்குக்கு பார்த்தீங்கன்னா நம்ம nagarjuna, கன்னடத்துக்கு உபேந்திரா, ஹிந்திக்கு அமீர்கான், மலையாளத்துக்கு நம்ம சோபின் ஷாஹிர், இவங்க எல்லாம் தான். இப்போ சோபின் சாஹிர் அப்படின்னு உடனே உங்க எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது இந்த மோனிகா சாங்கில் பட்டை கிளப்பினார் மனுஷன். எனர்ஜினா எனர்ஜி, அப்படி ஒரு எனர்ஜி. எல்லாரும் pooja hegde தான் ஸ்கோர் பண்ண போகிறாங்கன்னு பார்த்தா ஆக்சுவலி அவங்களும் ஸ்கோர் பண்ணாங்க, இல்லைன்னா சொல்ல கிடையாது, வேற லெவல் கிளாமரு. ஆனால் அதையெல்லாம் தாண்டி தன்னுடைய எனர்ஜியான டான்ஸு மூலம் எல்லாருடைய இமைகளையும் கண்களையும் அவர் பக்கம் திரும்ப வைத்தார் நம்ம சோபின் ஷாகிர். ஸோ சோபின் சாஹிர் இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு டான்ஸை அவருடைய மலையாள படங்கள் எதுலேயுமே பார்த்ததில்ல. ஸோ அதுவே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு அவருக்கும் சரி, அவருடைய ரசிகர்களுக்கும் சரி, தமிழ் ரசிகர்களுக்கும் சரி. இப்போது இந்த சோபின் சாஹிர் இந்த படத்தில் என்ன மாதிரி கேரக்டரு, எப்படியும் பார்த்தாலும் ஒரு சின்ன கேரக்டர் தான் பண்ணியிருப்பார் அப்படின்னு நினச்சா அதுதான் கிடையாது. இந்த பாட்டில் எப்படி ஸ்கோர் பண்ணாரோ படத்துலையும் அப்படி ஸ்கோர் பண்ணிக்காராம். ஏன்னா lokesh kanagaraj இவருக்கு வைத்திருந்த கேரக்டர் ரொம்ப ரொம்ப பெருசு அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாரு. ஏன்னா முதல்ல இந்த சோபின் சாஹிர் கேரக்டரில் யார் நடிக்கதா இருந்தது தெரியுமா? நம்ம ஃபகத் பாசில் நடிப்பு அரக்கன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அவர் தான் இந்த கேரக்டரில் நடிக்க வேண்டியது. அவரை மனசை வச்சு தான் lokesh kanagarajும் இந்த கேரக்டரை படைத்தாராம், எழுதினாராம். ஆனால் சில கால காரணங்களால் நம்ம ஃபகத் பாசிலால் பண்ண முடியல, டேட்டு பிரச்சனை. எல்லாத்துக்கும் மேலே vettaiyanல பார்த்தீங்கன்னா ஏற்கனவே rajinikanth சேர்ந்து ஃபகத் பாசில் நடிச்சிருந்தார், அது ஒரு பக்கம். இதே lokesh kanagarajோட முந்தைய படமான விக்ரம் 2லையும் நடிச்சிருந்தார், அது ஒரு பக்கம். ஸோ இந்த மாதிரியான காரணங்களால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நம்ம ஃபகத் பாசில் நடிக்கவில்லை. அவருக்கு பதிலாக நம்ம சோபின் ஷாஹிர் நடிச்சிருக்கார். நிச்சயமாக சோபின் சாஹிர் தமிழ் ரசிகர்களுக்கு ரொம்ப புதுசாக இருப்பார், ஃப்ரெஷ்ஷாக இருப்பார். அது இந்த படத்துக்கு மேலும் ஒரு பலம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், சோபின் சாஹிர் பதிலாக ஃபகத் பாசிலே இந்த படத்தில் நடிச்சுக்கலாமா, இல்லை சோபின் சாஹிரே பெஸ்ட்டு அப்படிங்கிறத நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு?